Hello friends, welcome to RK All Designs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பேபி செயின் கலெக்ஷன்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சங்கிலி மாடல் டிசைன் செயின் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஸ்டோன் பால் வச்ச ஒரு டாலர் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் வந்து க்ரீன், ஒயிட், ரெட் இந்த மூணு ஸ்டோனும் கலந்த மாதிரி ஒரு டாலர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஸ்டைலிஷாக இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற செயின் டிசைன் வந்து கோதுமை கட்டன் சொல்லுவாங்க. இது வந்து அதுலேயே சின்ன சைஸ் மாடல். இது பேபி செயின் அப்படிங்கிறதுனால இது வந்து சின்ன சைஸ் மாடல். இதனோட டாலர் வந்து ஹார்டின் ஷேப் கொடுத்துருக்காங்க. ஹார்டினில் அம்பு விடுற மாதிரியான ஒரு டாலர் ஷேப் இருக்குது. இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் யாருக்கும் கிஃப்ட் பண்ணால் கூட இதை பண்ணலாம். செயின் மாடலும் டாலர் மாடலும் உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சைடில் ஃபோட்டோ போட்டிருக்கேன். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா உங்களோட செயினோட மாடல் என்ன, டாலரோட டிசைன் என்ன அப்படின்னு நீங்கள் நல்லாவே பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற செயின் நல்ல ஒரு திக்கான செயின். இதுக்கான டாலர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. லீஃப் மாடல். இந்த செயினுக்கு ஏற்ற மாதிரி டாலர் வந்து ரொம்பவே எடுப்பாக இருக்குது. இது பேபி செயின் அப்படிங்கிறதுனால நெக்கிலேருந்து கொஞ்சம் தான் கீழே இறங்கி இருக்கும் உங்களுக்கு செயினை பார்க்குறதுக்கு. ஆனால் டாலர் நல்லாவே உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும். இந்த செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த டிசைனோட இது கொஞ்சம் ப்ராடாக இருக்குது. இந்த செயினோட டாலர் பார்த்தீங்கன்னா மீன் டிசைன் டாலர். இது நிறைய பேருடைய ஃபேவரட் மாடல். நிறைய பேருக்கு மீன் டிசைன் ரொம்பவே பிடிக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி டாலரும் இந்த செயினும் வாங்கிக்கலாம். இந்த மீன் டாலரும் இந்த செயினும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல். அதாவது செயினுக்கு நடுவில் ஒரு சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. செயினில் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு அந்த பாக்ஸ் வருது. பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த செயினுக்கான டாலராக வந்து ஸ்டார் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே அந்த செயினுக்கு ரொம்பவே மேட்சாக இருக்குது இந்த டாலரு. நீங்கள் பார்த்த டிசைன்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் ஆர் கால் பண்ணி விலையை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு திக்கான செயின். பார்க்கறதுக்கு முறுக்கு மாடல் டிசைன் மாதிரி இருக்குது. இதோட டாலர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஹார்டின் ஷேப்பில் எம் லெட்டர் போட்ட டாலர். இந்த செயினுக்கு இந்த டாலர் ரொம்பவே மேட்சாக இருக்குது. எம் மட்டும் இல்லாமல் எல்லா லெட்டர்ஸ் போட்ட டாலரும் இங்கே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது தேவைன்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கோல்டு பால் செயின். இந்த செயின் பார்த்தீங்கன்னா செயினுக்கு நடுவில் சின்ன சின்ன கோல்டு பால் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதோட டாலர் கூட ஒரு பெரிய சைஸ் கோல்டு பால் கொடுத்துருக்காங்க. செயினுக்கு மேட்சாக டாலர் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கு. இது பார்க்க சிம்பிளாக இருந்தாலுமே நல்ல லுக்காக இருக்குது. காலேஜுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களாம் சிம்பிளாக போனால் இதை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான செயின், அதே மாதிரி ஒரு வித்தியாசமான டாலரு. ஆனால் இந்த செயினுக்கு மேட்சாக இருக்குது இந்த டாலர். ரெண்டுமே பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா பட்டையாக இருக்குது. டிசைன் வந்து இந்த செயின் டிசைன் ரொம்ப பட்டையாக இருக்கனால நல்லா பார்வையாகவே இருக்குது. இது பேபி செயினாக இருந்தால் கூட நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா பார்வையாக இருக்கும். டாலர் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்ட் ஷேப். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப லுக்காக இருக்குது. போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சங்கிலி மாடல். இது ஒரு மெலிசான செயின். அதுக்கேற்ற மாதிரி டாலரும் நல்லாவே சிம்பிளாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஃப்ளவர் மாடல் டிசைனில் டாலர் இருக்குது. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த செயினுக்கு நல்ல ஒரு மேட்சான டாலராக இருக்குது இது. இந்த மாடலில் சின்ன குழந்தைங்களும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம். எல்லாருக்குமே நல்லா சூட் ஆகும் இந்த டிசைன். நீங்கள் பார்த்த டிசைன் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற செயின் கோதுமை கட்டம் செயின். இது நல்ல பெரிய பெரிய கோதுமை கட்டமாக இருக்குது. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ராட் டிசைனாக இருக்குது. நல்ல ஒரு பார்வையாகவும் இருக்குது. இதுக்கான டாலரும் அதுக்கு நல்ல மேட்சிங்காக இருக்குது. ஓம் டிசைன் போட்ட டாலர். சென்டரில் வந்து ஒரு ஸ்டோன் இருக்குது. பார்க்கவே நல்லா லுக்காக இருக்குது. போட்டிங்கும் நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்த டிசைன்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் ஆர் கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். நீங்கள் எப்படி மெசேஜ் பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு பேபி செயின் அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இந்த டிசைனில் நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்குறேன். 26, 27 அப்படின்னு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நம்பரை நீங்கள் மென்ஷன் பண்ணி எந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த டிசைனோட நம்பரை நீங்கள் மென்ஷன் பண்ணி ப்ரைஸ் கேட்கலாம். இந்த டிசைனோட டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். இப்போதைக்கு ஆன்லைன் பேமெண்ட்டு தான் அவைலபிளாக இருக்குது. அதனால் நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் பே பண்ணி நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வேறொரு டிசைனோட வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.